அண்ணன் OPS அவர்கள் இன்று வைத்திருக்கிற கோரிக்கை, அண்ணன் எடப்பாடி அவர்களும் அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களும் இணைந்து பேசி ஒரு நல்ல முடிவை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கையாக வைத்திருக்கிறார். அந்த கோரிக்கை நல்ல முறையில் முடிந்தால், அது செயல்பாட்டுக்கு வந்ததென்றால் கண்டிப்பாக அம்மாவின் ஆட்சி தமிழ்நாட்டில் 2026இல் மலரும்.
உங்களை பற்றி நான் நிறைய சொன்னாங்க, நீங்கள் விஜய்கிட்ட போறீங்க அல்லது திமுகவில் போறீங்கன்னு நிறைய வதந்திகள் வருது. உங்களுடைய நிலைப்பாடு என்ன?
ஏற்கனவே நான் பல முறை சொல்லியிருக்கிறேன். என்னுடைய நிலைப்பாடு ஜல்லிக்கட்டு நாயகன் அண்ணன் OPS வழியில்தான் என்று நான் பல முறை தொடர்பு கொண்ட அத்தனை பேர்கிட்டையும் நான் இதே நிலைப்பாட்டை தான் சொல்லியிருக்கிறேன். எனக்கு எந்த நிலை வந்தாலும் அந்த நிலை அண்ணன் OPS வழிகாட்டுதலோடு இருக்கும். அந்த வழிகாட்டுதலின்படி நான் செயல்படுவேன்.